வணக்கம் இனிய நண்பர்களே, நான் 1 மினிட் நியூஸிலிருந்து சாய்வே இன்று பற்றிய பிரேக்கிங் நியூஸ் சம்பவங்களை உங்களுக்காக கொண்டு வந்துள்ளோம்.
இது உங்கள் தேசிய செய்தி புதுப்பிப்பு. அக்டோபர் 2, 2025 வியாழக்கிழமை மாலை மத்திய பிரதேசத்தின் கந்த்வா மாவட்டத்தில் துர்கை சிலை கரைக்கும் பொழுது ஏற்பட்ட பேரழிவு காரணமாக சோகம் சூழ்ந்துள்ளது. வந்தனா பகுதியில் பக்தியின் இறுதி சடங்கு ஒரு கூட்டு துயரமாக மாறியது. சிலை மற்றும் அர்லா மற்றும் ஜாம்லி கிராமங்களைச் சேர்ந்த சுமார் 30 பக்தர்கள், பெரும்பாலும் இளைஞர்களை ஏற்றிச் சென்ற டிராக்டர் டிரெய்லர் ஒன்று கவிழ்ந்து ஆழமான குளத்தில் மூழ்கியது. அதிகப்படியான உற்சாகம் காரணமாக உள்ளூர் கிராம காவலர் கோட்வார் மீண்டும் மீண்டும் எச்சரித்த போதிலும் ஓட்டுநர் வாகனத்தை நேரடியாக ஆழமான தண்ணீருக்குள் செலுத்தினார். இதன் தாக்கம் உடனடியாக பேரழிவை ஏற்படுத்தியது. உள்ளூர் கிராம மக்களும் எஸ்.டி.ஆர்.எஃப் மீட்புப் படையினரும் நேரத்திற்கு எதிராக போராடினார். ஆனால் சேற்று நீர் 11 உயிர்களை காவு வாங்கியது. இறந்தவர்களில் 7 பேர் சிறுமிகள், 8 வயது சந்தா மற்றும் 9 வயது ஆயுஷ் உட்பட பலர் சிறார்கள். காயமடைந்த 3 பேர் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். முதலமைச்சர் மோகன் யாதவ் தனது இரங்கலை தெரிவித்துள்ளார் மற்றும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 4 லட்சம் நிதி உதவி அறிவித்துள்ளார். பிரதமரின் தேசிய நிவாரண நிதியிலிருந்தும் ரூபாய் 2 லட்சம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மத ஊர்வலங்களின் போது பாதுகாப்பு நெறிமுறைகள் இல்லாதது குறித்து இந்த சம்பவம் கடுமையான கேள்விகளை எழுப்புகிறது. மேலும் விரிவான அறிக்கையுடன் வருகிறோம்.
கண்வாவில் நடந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் அதீத உற்சாகமும் பாதுகாப்பின்மையை புறக்கணிப்பதும் எப்படி கற்பனை செய்ய முடியாத இழப்புக்கு வழிவகுக்கும் என்பதற்கு ஒரு கடுமையான நினைவூட்டலாகும். பாந்தனா பகுதியிலுள்ள அர்லா மற்றும் ஜாம்லி கிராமங்களை தாக்கிய இந்த துயர சம்பவம் விஜயதசமி நாளான அக்டோபர் 2, 2025 வியாழக்கிழமை மாலை 5 மணி அளவில் துர்கா விசர்ஜன் சிலை கரைக்கும் சடங்கு நடந்தபோது நிகழ்ந்தது. ஆழமான நம்பிக்கையின் இந்த பாரம்பரியம் ஒரு பயங்கரமான தவறான தீர்மானத்தால் சிதைந்தது. தேவியின் சிலையுடனும் சுமார் 30 உற்சாகமான கிராம மக்களுடன் ஏற்றப்பட்ட டிராக்டர் ட்ரெய்லர் ஆழமான குளம் ஒன்றின் விளிம்பிற்கு கொண்டு செல்லப்பட்டது. உள்ளூர் கோட்வார், அதாவது கிராம காவலர் ஒருவர் தண்ணீரின் ஆழம் குறித்து எச்சரித்து இளம் டிரைவரை உடலால் தடுத்து நிறுத்த முயன்றார் என்று நேரில் கண்ட சாட்சிகள் உறுதிப்படுத்தினர். எனினும் பண்டிகையின் பரபரப்பால் குழுவில் இருந்த இளைஞர்களின் அதிகப்படியான உற்சாகம் காரணமாக எச்சரிக்கை முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டது. டிரைவர் ஒரு தற்காலிகமாக அமைக்கப்பட்டிருந்த பள்ளத்தின் அருகே வழுக்கும் சரிவில் கனரக வாகனத்தை பின்னோக்கி எடுக்க முயன்றபோது வாகனம் அதன் சமநிலையை இழந்து கவிழ்ந்து அனைவரும் உடனடியாக இருண்ட ஆழமான நீரில் வீசப்பட்டனர். விபத்து நடந்த இடத்தில் குளத்தின் ஆழம் 50 அடிக்கும் மேல் இருக்கும் என்று மதிப்பிடப்பட்டுள்ளது. உடனடி பின்னணி சோதனைகள் போன ஆண்டும் இப்பகுதியில் இதே போன்ற ஆனால் சிறிய விபத்து நிகழ்ந்தது தெரிய வந்துள்ளது. அதில் உயிரிழப்புகள் இல்லை. ஆனாலும் நீர்நிலைகளுக்கு அருகில் கனரக வாகனங்களை பயன்படுத்துவது குறித்து நிர்வாகம் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்தது.
இந்த இழப்பு மிகவும் வேதனையானது. இறந்தவர்களின் பெரும்பாலானோர் இளம் வயதினர், 7 சிறுமிகள் மற்றும் 4 சிறுவர்கள். இறந்தவர்கள் ஆர்த்தி 18, உர்மிளா 16, ஷர்மிளா 15, கிரண் 16, பட்லி 25, சங்கீதா 16, சந்தா 8, தினேஷ் 13, கணேஷ் 20, ரேவ் சிங் 13 மற்றும் ஆயுஷ் 9 ஆகியோர் ஆவர். இந்த கிராமப்புற சமூகத்தில் பல குடும்பங்களின் இளைய உறுப்பினர்களை இந்த துயரம் மொத்தமாக பறித்துவிட்டது. ஷர்மிளா மற்றும் கிரண் போன்ற 2 இளம் மகள்களை இழந்த குடும்பத்திற்கு உணர்ச்சி ரீதியான மற்றும் சமூக தாக்கம் அளவிட முடியாதது. இழப்பீட்டால் கூட நிரப்ப முடியாத ஒரு வெற்றிடம் ஏற்பட்டுள்ளது. உள்ளூர் பந்தனா காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தற்போது தலைமை மறைவாக உள்ள டிராக்டர் டிரைவில் மற்றும் அலட்சியம் மற்றும் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களை பின்பற்றாத உள்ளூர் ஏற்பாட்டு குழு மீதும் கந்த்வா காவல் கண்காணிப்பாளர் மனோஜ் குமார் ராய் தலைமையிலான விசாரணை கவனம் செலுத்தப்படுகிறது. உள்ளூர் சமூகம் உடனடியாக மீட்பு பணியில் ஈடுபட்டது. அதாவது 10 மற்றும் 12 பேரை வெளியேற்றினர். எனினும் காணாமல் போன கடைசி குழந்தையை தேடும் பணி நள்ளிரவு வரை தொடர்ந்தது. மாநில பேரிடர் மீட்பு படை, அதாவது எஸ்.டி.ஆர்.எஃப் மற்றும் உள்ளூர் டைவர்களின் அயராத உதவியுடன் உடல்கள் மீட்கப்பட்டன. தற்போதைய புதுப்பிப்பின்படி கலெக்டர் ரிஷப் குப்தாவின் மேற்பார்வையில் உள்ள மாவட்ட நிர்வாகம் காயமடைந்த 3 நபர்கள் நலமுடன் இருப்பதாகவும் அவர்களுக்கு கந்த்வா மாவட்ட அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்றும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கம் விரைவாக செயல்பட்டுள்ளது. ஆனால் தினசரி விவசாய வருமானத்தை நம்பியிருக்கும் துயரமடைந்த குடும்பங்களுக்கு நீண்ட கால உணர்ச்சி ரீதியான மற்றும் நிதி சார்ந்த ஆதரவை வழங்குவதே மாநில அரசின் பதிலின் உண்மையான சோதனை ஆகும்.